பாதிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தைராய்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா சரியான உணவு முறை கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது, நம்ம ஓடுற ஓட்டத்தில் சரியான முறையாகவே நம்ம வாழ்கிறது கிடையாது. ஸோ அதனால் தைராய்டு ஈஸியாக அந்த கிளாண்ட் ரொம்ப முக்கியம். இந்த தைராய்டு கிளாண்டில் வந்து மைனஸில் இருந்துச்சுன்னா லோ தைராய்டு, ப்ளஸில் இருந்துச்சுன்னா ஹைப்பர் தைராய்டு. ஸோ இது ரெண்டையுமே இருந்தாலே அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும், எல்லாமே இன்பேலன்ஸ் ஆகிவிடும். ஒரு காருக்கு அலைன்மெண்ட் மிஸ் ஆனிச்சுனாக்கா எப்படி எல்லாமே மிஸ் ஆகிடுமோ, மைலேஜ் மிஸ் ஆகும், அதோட பார்த்திங்கன்னா ஓட்டுறதுக்கே தகுதி இல்லாத ஒரு கார் ஆகிவிடும். அதேமாதிரி தான் நம்மளோட தைராய்டு கிளாண்டுங்கிறது வந்து அலைன்மெண்ட் மிஷின், இந்த டைமர் மிஷின் உண்ணாக்காதில் தான் கனெக்ட் ஆகிருக்கு, எல்லாமே இந்த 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 ஒரு கழுத்துக்குள்ளே அடையுது. ஸோ தைராய்டை முற்றிலும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து, ஒரு மூலிகை தான் சொல்ல போகிறோம். அதுதான் சீதாப்பழ இலை. ஒரு சின்ன ஒரு முத்திரை சொல்கிறேன், அதோட சேர்த்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம இந்த இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா தைராய்டு கிளாண்ட். இந்த கட்டவரலேருந்து போனீங்கன்னா இந்த கோடு இருக்குது பார்த்திங்களா, இங்கே தான் அந்த கிளாண்ட் இருக்கும். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணலாம். அதேமாரி நீங்கள் இதை வந்து நல்லா அறக்கி விடலாம். இப்படி ரெண்டு கையிலுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.